உச்சியறிந்து கொண்டேன் தாண்டவ கோனே உந்த ஊசி மூனை கடந்தேன் தாண்டவ கோனே சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே வித்திருந்த வீடு தாண்டவ கோனேன் என்றன் விதியழித்து மதித்தெளிந்தேன் தாண்டவ கோனே வித்திருந்த வீடு தாண்டவ கோனேன் என்றன் விதி அழித்து மதித்தெளிந்தேன் தாண்டவ கோனே சுத்தி நின்ற சுழி மூனைக்குள் தாண்டவ கோனே சுத்தி நின்ற சுழி முனைக்குள் தாண்டவ நான் சூடெடுத்து சூழறுத்தேன் தாண்டவ கோனே நான் சூடெடுத்து சூழறுத்தேன் தாண்டவ கோனே மும்மலமும் தானறிக்க தாண்டவ கோனே மும்மலமும் தான் எரிக்க தாண்டவ கோனே உன்றல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே மும்மலமும் தானறிக்க தாண்டவ கோனே உந்தல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே உம்நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே உம்நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே ஞான விடிமுனையில் சுருண்டதடா தாண்டவ கோனே வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே ஞான விடிமுனையில் சுருண்டதடா தாண்டவ கோனே சூரியமை பீடமேடா தாண்டவ கோனே சூரியமை பீடமேடா தாண்டவ கோனே அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் கோனே காரியமும் காரணமும் தாண்டவ கோனே காரியமும் காரணமும் தாண்டவ தாண்டவகோனேவும் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே காரிகமும் காரணமும் தாண்டவ கோனேவும் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே